அறிவிலே அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனியரசானை பொழுதலாம் நின்னது பேரருளின் நெறியிலே நாட்டம், கர்ம யோகத்தில் நிலைத்திடல் என்றிவை அருளாய் குறிகுணம் ஏதும் இல்லாதாய் அனைத்தாய் குலவிடி தனப்புறம் பொருளே. இந்த பாடலைத்தான் நமது இன்றைய கதாநாயகியாக விளங்கி கொண்டு நூல் வெளியீடு செய்யும் அம்மையார் தி.வே. விஜயலட்சுமி, புலவர் தி.வே. விஜயலட்சுமி அவர்களுக்கான பாரதி பாடலாய் சமர்ப்பணம் செய்து மேடையில் இருக்கும் ஆளுமைகள் அனைவருக்கும், என் எதிரே வீற்றிருக்கும் அனைவருக்கும் ஒரு சிறப்பான வணக்கம். திருமதி விஜயலட்சுமி அவர்கள் ஒரு வித்தியாசமானவர் என்பதற்கு ஒரே ஒரு வரி மட்டும் சொல்லிவிட்டு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அவர்கள் சிறப்பானதொரு உரை குரல் வழி ஆளுமை என்ற நிகழ்ச்சியில் வழங்கினார்கள். நமது திருப்பூர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது கூட புறம் கூறும் நல்லறம் அப்படின்னு அவங்களுடைய அந்த சொன்னாங்க இல்லையா? அந்த தலைப்பே வித்தியாசமான தலைப்பாக எடுப்பவர். விஜயலட்சுமி என்றாலே வித்தியாசமானவர். அதாவது வள்ளுவர் கூறும் வசை, வள்ளுவர் கூறும் வசை என்ற தலைப்பில் மிக அழகாக திருவள்ளுவர் என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னார். அந்த உரை எனக்கு ரொம்ப பிடித்தமான உரை. இவர்களுக்கான ஒரு மகாகவி பாடலை மட்டும் சமர்ப்பணம் செய்துவிட்டு அடியேன் விடைபெறுகிறேன். உயிர்களெல்லாம் தெய்வம் ஒன்றி பிற ஒன்றும் இல்லை, ஊர்வனமும் பரப்பனவும் நேரே தெய்வம், பயிலும் உயிர் வகை மட்டும் அன்றி இங்கு பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர், வெயிலடிக்கும் இரவி மதி விண்மீன் மேகம் மேலும் இங்கு பல பலவாம் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜடப்பொருள்கள் அனைத்தும் தெய்வம், எழுதுகோல் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம். அந்த எழுத்தை தெய்வமாக மதிப்பவர்தான் நமது புலவர் தி.வே. விஜயலட்சுமி அவர்கள். அவர்களது ஒரு ஒரு எழுத்துமே தெய்வத்திற்கு ஒப்பாக அவர் மனதிலிருந்து அவர் கை வழியாக வெளிவந்து புத்தகங்களாக வந்திருக்கிறது. அவருக்கு இறைவன் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், பூரண ஆரோக்கியம், தெளிந்த ஞானம் எல்லாவற்றையும் இறைவனையும் என் பாரதியும் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்விலே நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்தது, அதற்கு முன்பே அந்த ஆண்டு தமிழுக்கு ஏர்வாடி கிடைத்தார் என்றெல்லாம் அவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்று நினைத்தேன். அவரால் வர முடியவில்லை. அவருடைய மனைவிக்கு இன்று ஒரு அறுவை சிகிச்சை இருக்கிறது. இருந்தாலும் அழைப்பிதழில் இல்லாவிட்டாலும் வந்து பெரிய மனதோடு இங்கே மேடையில் அமர்ந்து வெகுநேரமாக காத்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரி கிரிஜா அவர்கள் சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், லேடீஸ் ஸ்பெஷல் இதனுடைய ஆசிரியர். அண்மையிலே அவர் பாரதி செல்லம்மா விருது பெற்றவர். அவர்களுக்கு நல்ல பாராட்டு தெரிவிக்கலாம். இந்த நிகழ்ச்சி குறித்த ஒரு வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு அழைத்து.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஈன்றெடுத்த பெற்றோருக்கும் இந்த உலகிற்கு என்னை அடையாளம் காட்டிய தமிழுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். பெருமதிப்புக்குரிய பத்மஸ்ரீ டாக்டர் நல்லி ஐயா அவர்களே, தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் திரு ஔவை அருள் அவர்களே, என்னுடைய அன்பு சகோதரர், நண்பர், என்னை இடித்துரைப்பதற்கு எல்லா தகுதியும் பெற்ற அமுதசுரபி ஆசிரியர் டாக்டர் கலைமாமணி திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களே, மிகச்சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கிற திரு பால சீனிவாசன் அவர்களே, மிக அருமையான ஒரு விஷயத்தை முன்மொழிந்த தமிழ்வேல் சிவாலயம் ஜே. மோகன் அவர்களே, அவர் சொன்னார் இல்லையா, விஜயலட்சுமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவம் தரப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அப்போ வந்து ஔவை சார் ஒரு சின்ன விஷயம் என்கிட்ட பகிர்ந்துட்டார். நாங்கள் வந்து தமிழ் துறையிலேருந்து மொழிபெயர்ப்பாளர் விருது, சிறந்த மொழிபெயர்ப்பாளர் விருது கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு, அதை வந்து நீங்கள் சொல்லணும் எல்லாருக்கும். அதோடு இல்லை, தன்னோட குறிப்பில் அவங்க அதை போடலை அப்படின்னு வேற சொன்னார். அதற்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்க வேண்டும் நீங்கள் எல்லோரும். மிக அருமையாக பேசி சென்ற பேராசிரியர் முனைவர் முத்துவேல் அவர்களே, வந்திருக்கும் அனைத்து பெரியோர்களை அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் இங்கே வந்திருக்கிறது வந்து இப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பேச வரல. யானை மாலை போட்டதாலே ஆள வந்த ராணின்ற மாதிரி நான் ஏதோ அவங்க ரொம்ப கூப்பிட்டாங்க நீங்கள் வரணும் அப்படின்னு அன்பாக வந்தேன். இப்படி தமிழ் கடலில் குளிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சாக்க பரவாயில்ல, ஒருத்தர் வரல, இடம் காலியாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் உட்காந்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புலவர் விஜயலட்சுமி, எனக்கு வந்து எப்போவுமே அந்த புலவர்ன்ற பேரை அவங்க போட்டுப்பாங்க. இப்போ வந்து நிறைய யூனிவர்சிட்டியில் அந்த புலவர் படிப்பே இல்லை. நம்மளும் ஒரு புலவர் வாங்கலாம் அப்படின்னா அந்த புலவர் படிப்பே இல்லை. ஆனால் அந்த புலவருங்கிறத ரொம்ப பெருமையாக போட்டுக்கொள்வார் அவர். அவங்க பேராக உங்களுக்கு வெறும் விஜயலட்சுமின்னு சொல்லவே வாய் வராது, அவங்க புலவர் விஜயலட்சுமி. அந்த விதத்தில் நம்முடைய தமிழ்நாட்டிலேயே நிறைய அந்த காலத்தில் பெண்பாற் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது பெண்பாற் புலவர்கள் எத்தனை பேர் புலவராக இருக்கிறார்கள் அப்படின்னு தெரியல. எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எத்தனை பேர் இந்த மாதிரி தமிழ் புலவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அந்த விதத்தில் எல்லா விதத்திலும் புலமை பெற்ற விஜயலட்சுமி அவர்களை வாழ்த்துவதில் நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். அதுவும் இப்போ எல்லாருமே சொன்ன மாதிரி இது ஒரு ஆண்டாள் மாதம் இல்லையா, இது ஒரு மார்கழி மாதம், ஆண்டாளோட மாதம் இது. நம்முடைய பெண்பாற் புலவர்கள் ஔவையிலிருந்து ஆரம்பித்து பெண்பாற் புலவர்கள் கொஞ்சம் புத்திசாலிகள் தான், ஆண்கள் கொஞ்சம் மன்னிக்கணும். அவர்கள் எல்லாருமே 7ஆம் நூற்றாண்டிலேயே ஆண்டாள் என்ன பாடியிருக்கா, இன்னைக்கு வந்து ஆழி மழைக்கண்ணா 4வது நாள். அவ வருண பகவான்கிட்டயே என்ன சொல்றா, மழை பெய்யணும்னு மட்டும் சொல்லலை, என்ன சொல்றா, ஊழி முதல்வன் உருவம் போல மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில இருக்கிற சங்கு சக்கரம் மாதிரி எப்படியெல்லாம் மழை பெய்யணும் சயின்டிஃபிக்கா சொல்லியிருக்கா. அது எப்படி நுகர்ந்து அங்கேருந்து தண்ணி எடுத்துன்னு போய் மேலே போய் பெய்யணுன்ற அளவு சொல்லியிருக்கா. அந்த அளவு ஒரு சயின்ஸ் எல்லாம் தெரிஞ்ச புலவர்களாகத்தான் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்திலையும் நான் ஒரு விஷயம் திருப்பூர் சார் சொல்லிடுவாரோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை அவர் சொல்லலை. இந்த பெண் பற்றி பேசியிருக்கிறத புரட்டின்னு போயிட்டார் அவர். நற்றிணையில இருக்கிற ஒரு பெண்ணை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அந்த நற்றிணை மகளிர் ஒருத்தி என்ன பண்றா, ஒரு சிறுமி ஒரு புன்னங்கொட்டையை வச்சுட்டு விளையாடுறா. அந்த புன்னங்கொட்டையை ஒரு உள்ள ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு அப்புறம் அதை எடுத்து அப்படி விளையாடுறாவோ.
அந்த மாதிரி விளையாடி விளையாடி ஒரு நாள் மறந்து போய் அந்த கொட்டையை விட்டுட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் மழை வந்துடுறது. ஒரு கொஞ்ச நாள் கழித்து வந்து பார்த்தா அது ஒரு செடியாக மாறி போயிடுறது. அப்போ வந்து அவள் அம்மா சொல்கிறா, இதுதான் உன்னுடைய சகோதரி அப்படி நினச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறா. பின்னாடி கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு திரும்பி வரும்பொழுது, தன் கணவனுடன் வரும்பொழுது அவள் சொல்கிறாள், இங்கே என்னுடைய சகோதரி இருக்கிறாள், அதனால் நீ கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு அந்த பெண்கிட்ட சொல்கிறாளாம். அந்த மாதிரி நளினமான விஷயங்களை எல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார் விஜயலட்சுமி அவர்கள். அவர்களுடைய புத்தகத்தை எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டும், அவருக்கு உரிய பெருமை பெரிய அளவில் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
28 ஆண்டுகளுக்கு பிறகு 2011 ஜோகிந்தர் சர்மா அப்படிங்கிறவர்கிட்ட கடைசி பந்தை கொடுத்தார் தோனி. அதை போல் இன்று பேச்சாளர்கள் வரிசையில் கடைசியாக வந்து மிகச் சிறப்பான ஒரு உரையை ஆற்றி தந்திருக்கிற திருமதி கிரிஜா அவர்களினுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். MA படித்திருக்கிறார்கள். இப்போ அது சொல்லிட்டாங்க, போன நிகழ்ச்சியிலே சொல்லிட்டாங்க MA படித்து முடிச்சிருக்கேன்னு. இப்போ ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்காங்க. BSc முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டிப்ளமா படிச்சிருக்காங்க. இப்போ அண்மையில் MA படிச்சிருக்காங்க. ஏர்வாடி PhD படிச்சுட்ருக்காங்க. நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது பொதுவாக வந்து ஒரு விழா நடக்குதுன்னா அதோடைய ஏற்புரை நூலாசிரியர் தான் தரணும். இங்கே வித்தியாசமாக சுருக்கமாக பேசுகிறதுக்காக என்னன்னு தெரியல, இந்தியன் வங்கியை சார்ந்த தீவேவியுடைய சகோதரர் ஐயா ஹரிஹரன் அவர்கள் ஏற்புரை வழங்குவதற்காக வருகிறார்கள். இந்த குடும்பத்தின் சார்பாக என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் விஜயலட்சுமி அவங்களோட சகோதரியோட மகள். நான் இன்றைக்கி நான் இதில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. ஊர்லேருந்து வந்த இடத்துல நான் கலந்துக்கிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இவ்வளோ அருமையாக காம்பேரிங் பண்ணின பாலசாண்டில்யன் சாருக்கும் ஒரு இது கௌரவிக்கணும்னு நான் ஆசைப்படுறோம். அவரோட சகோதரர் விஜயலட்சுமி மேடம் அவரோட சகோதரர் ஹரிஹரன் அவர்கள் கௌரவிப்பார் அவர்.
தமிழ்துறையின் அறங்காவலர் மற்றும் மிகப்பெரிய தொழிலதிபருமான டாக்டர் நல்லி ஐயா அவர்கள், தமிழ்துறையின் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் ஔவை அருள் அவர்கள், கலைமாமணி டாக்டர் திருப்பூர் கிருஷ்ணன், அமுதசுரபி ஆசிரியர், அந்த சேக்கிழார் அறிவு மையத்தின் செயலாளர் தமிழ்வேள் சிவாலயம் ஜே. மோகன் அவர்கள், திரு பால சீனிவாசன் வழக்கறிஞர், துணைச் செயலர் கம்பன் கழகம், அவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அம்மையார் அவர்கள், என் சகோதரி அவர்கள் இந்த ரெண்டு நூல்களை எழுதி ரொம்ப நாட்களாக எழுதினார்கள். யாருடைய உதவியும் இல்லாமல், எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் அவர்கள் இரவு 12 மணி வரைக்கும் உட்காந்து எழுதுவாங்க. காலையில் 4 மணிக்கு எழுந்து 5 மணிக்கு எழுந்து பண்ணுவாங்க. அவ்வளோதான் தூக்கமே, 4 மணி நேரம் தான் தூக்கமே. அவங்களே எழுதுவாங்க, அவங்களே வந்து ஜெராக்ஸ் கடைக்கு எடுத்துன்னு போய் பிரிண்ட்டு போடுவாங்க, டிடிபியில் எழுதுவாங்க, எல்லாம் அவங்களே தான் போடுவாங்க. யாரும் பண்ணுறதுக்கு கொடுக்கறது இல்லை. மற்றவங்கள நம்பலையா இல்லைன்னா மற்றவங்க பண்ண மாட்டாங்கன்னு தெரியாது எனக்கு. பட் அவங்களே எல்லாம் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ இதே வேலை தான் அவங்களுக்கு ஃபுல்லாகவே. நான் கூட சொல்லுவேன், எவ்வளோ கஷ்டமாக எழுதுறா பொறுமை அப்படிம்பேன். இல்லை இல்லை நான் இருக்கிற வரைக்கும் எழுதினே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து உறுதுணையாக இருந்த மீனாட்சி மணிவாசகம் பதிப்பகம் அவர்கள் சார்பாக இந்த உங்களோட அனைவருடைய பாராட்டுகளையும் நான் ஏற்கிறேன். எங்களது குடும்பத்தின் சார்பாக, விஜயலட்சுமி சார்பாக நாங்கள் ஏற்கிறோம். இது நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் அவர்கள். எல்லா புத்தகங்களும் அருமையான புத்தகங்கள். ஸோ எனவே இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் எங்களது குடும்பத்தின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்புரை என்பது நன்றியுரை மாதிரி தான் இருக்கிறது நினைக்கிறது. ஏன்னா இதற்கெல்லாம் ஏற்புரை வந்து மணிவாசகம் பதிப்பகம் அவர்கள் வெளியிட்ட புஸ்தகம் தான் இது. ஸோ அவங்க தான் ஆக்சுவலாக சொல்லணும். நான் வந்து நன்றி உரை மாதிரி சொல்கிறேன் அதை. ஸோ எங்கள் குடும்ப விஜயலட்சுமி குடும்பத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
அவர் பேர் தான் ஹரிஹரன். He was never in a hurry. நிறுத்தி நிதானமாக ஒருத்தர் பேரையும் விடாமல் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவர் ஏதோ ஒன்று விட்டுட்டாருன்னு விஜயலட்சுமி அவருடைய சகோதரி சரோஜாவுக்கு தோன்றுகிறது. அவரும் ஒரு நிமிடம் பார்ட் பி ஏற்புரை சொல்ல வந்திருக்கிறார்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் பொறுமையாக 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லாவற்றையும் கேட்டு சிறப்பித்ததற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் சகோதரி சார்பில் இங்கு வந்து அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். அவர்கள் தன்னந்தனியாக இருந்து கொண்டு இதெல்லாம் செய்ய வேண்டாம், நிறுத்திடு, அலைய வேண்டாம்னு எவ்வளவோ சொல்லி கூட அவங்க கேட்கல. நான் என் மூச்சு இருக்கிற வரையிலும் இந்த தமிழுக்காக பண்ணுவேன், பாடுபடுவேன், எழுதுவேன் அப்படின்னு பிடிவாதம் பண்ணி ஒவ்வொரு புஸ்தகமாக எழுதின்னு இருக்காங்க. இதோட நிறுத்திடுவியா, இதோட நிறுத்திடுவியான்னு கேட்டால் இல்லை, இன்னும் எனக்கு ஆன்மீகத்தை பற்றி எழுதணும், எனக்கு அதை பற்றி எழுதணும், என்னுடைய கதையை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களை போல் இருக்கிறவங்க எல்லாருடைய ஆதரவு தான் காரணம்.
அது இங்கிலீஷில் சொன்னால் என்கரேஜ்மெண்ட்டு, அதுதான் காரணம். இன்னும் நீங்கள்லாம் இவ்வளவு தூரம் அவங்கள வந்து இது பண்ணுறதுனால, கௌரவிக்கிறதுனால எழுதணும் எழுதணுங்கிற ஊக்கம் இன்னும் ஜாஸ்தியாகுது அவங்களுக்கு. அவங்களுடைய பயோகிராஃபி, ஆட்டோபயோகிராஃபி எழுத போகிறாங்க, அது ஒன்று எழுதணும். இன்னொரு ஆன்மீக மலர் எழுதணும். ஒரு கவிதை தொகுப்பு வச்சுன்னு இருக்காங்க, அதை இன்னும் கொஞ்சம் சரி பண்ணி அந்த கவிதைகளையும் வெளியிடணும். இதெல்லாம் அவங்களுடைய மூச்சு. வேறு எதை பற்றியும் அவங்களுக்கு சிந்தனை கிடையாது. நகை நட்டு புடவை துணி வீடு வாசல் எந்த ஆசையும் கிடையாது அவங்களுக்கு. அவங்களுடைய உயிர் வந்து அவங்களுடைய 2 பிரதர்ஸ் தான், 2 சகோதரர்கள் தான் அவருடைய மூச்சு எப்போவுமே. எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த சகோதரர்களுக்கு தான் அவங்க வேண்டி பூஜை பண்ணுவாங்க. எங்களையெல்லாம் விட்டுருவாங்க, நீங்கள்லாம் தனி குடும்பமாக போயிட்டீங்க, கோத்திரம் மாறிட்டீங்கம்பாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு அதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க ஒருத்தர் அம்மா மாதிரி இருக்காங்களே அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் அருள் சார் ஆரம்பத்துலேருந்தே அவர் வந்து அவருடைய எல்லா வெல்ஃபேர்லேயும் அவர் தலையிட்டுன்னு தான் இருக்கார். அப்பா மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டு போனதை அவர் காப்பாற்றின்னு இருக்கார். இப்போ வந்து அவர் மேற்கொண்டு இவர் சொல்லிட்டு போனாரே, அப்படியா தான் சிவாலயம் மோகன் சொன்னார் இல்லையா, அதை மாதிரி அவங்க மேலே மேலே அவங்கள கௌரவிச்சு அவங்கள ஊக்குவிச்சு இன்னும் எழுதுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை நீங்கள் கொடுத்துட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ பணங்காசுக்காக ஆசைப்பட்டு அதை சொல்லலை. அவங்களுக்கு ஒரு கௌரவம் வரும். ஒரு அவர் சார் கொடுத்தார், ஒரு நல்ல ஒரு விருது கொடுத்துருக்கார், அதெல்லாம் அவங்கள ரொம்ப ஊக்குவிக்கிறது. அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எங்கள் குடும்பத்தினோட சார்பில் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் அவங்க புஸ்தகம் வெளியிடணும், நீங்கள் எல்லாரும் திருப்பியும் வரணும். நாங்களே நிறுத்துன்னு சொல்லுவோம், நாங்களே ஆரம்பின்னு சொல்லிட்டு இருக்கோம். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
பதிப்பகத்தாருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, இன்னும் 3 புஸ்தகம் ரெடியாக இருக்குது, நீங்கள் ரெடியாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே தனது சிவந்த கரங்களோடு விருதுகளை வழங்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு நினைவூட்டல் கொடுத்துருக்காங்க, மறுபடியும் அவங்களுக்கு விருது கொடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நிகழ்ச்சியுடைய நிஜமாகவே நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். உரிமையாளர் மணிவாசகர் பதிப்பகத்துடைய உரிமையாளர் ஐயா சேமே மீனாட்சி சோமசுந்தரம் அவர்கள். நான் 28 ஆண்டுகளாக தொகுப்புரை பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் நான் நேரத்தில் முடிக்கவே இல்லை ஒரு நிகழ்ச்சி கூட. போன வாரம் பாஸ்கர் நிகழ்ச்சி கூட ஒரு 10 நிமிஷம் லேட்டாச்சு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல பதிப்பகத்தின் சார்பாக இன்றைய விழா நாயகி நூலாசிரியர் அம்மையார் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை பொருத்துவதில் பெருமை கொள்கிறோம். காலத்தின் அருமை கருதி நிறைய செய்திகள் சொல்ல வேண்டும் என்றாலும் சுருக்கமாக எனது நன்றியுரை சொல்லலாம் என்றிருக்கிறேன். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய கலைமாமணி பார்வதி பாலசுப்ரமணியம் அம்மையார் அவர்களுக்கு எங்கள் நன்றி. விழா நாயகி அவர்கள் சொன்னது போல நல்லி செட்டியாரை நாங்கள் நேராக கூட போய் கூப்பிடல, குறைந்த கால அளவே அவங்களுக்கு கொடுத்து ஃபோனில் தான் தொடர்பு கொண்டோம். எங்களுடைய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் தட்டாமல் வந்து கலந்து கொள்ளக்கூடிய நல்ல பண்பாளர், தந்தையின்பால் இருக்கிற அன்பு. அவங்க சொன்னபடி சேலம் கிளை, Chennai கிளை எல்லாத்தையும் திறந்து வச்சுருக்காங்க. நாங்கள் எங்கள் புத்தக அமைப்பு பப்பாசி என்று சொல்லக்கூடிய புத்தக வெளியீட்டு சங்கத்துக்கு நிரந்தர புரவலர் அவர்கள்தான்.
என் தந்தையின் பால் நண்பை தொடர்ந்து எங்கள் பால் காட்டி வருவதால் தான் இந்த நிகழ்ச்சிக்கு இன்று நாங்கள் தொலைபேசியில் அழைத்தாலும் ஒத்துக்கொண்டு இங்கு வந்து எங்களை சிறப்பு செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் ஔவை அருள் அவர்களும் அவங்க சொன்னது போல நானும் ஔவையார் அவர்கள் இல்லத்தில் அவ்வை நடராஜன் அவர்களை சந்தித்திருக்கிறேன். என் தந்தையும் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். அதே நட்பை அருள் அவர்களும் தொடர்ந்து எங்களிடம் காட்டி வருகிறார்கள். அவர்களும் இந்த நூலை பெற்று சிறப்புரை செய்தமைக்கு எங்கள் பதிப்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்மறை சிந்தனைகள் பற்றி திறனாய்வு செய்த முனைவர் மு. முத்துவேலையா அவர்களுக்கும், அருந்தமிழ் கட்டுரைகள் பற்றி அருமையான உரையாற்றிய அமர்ந்திருக்கின்ற திருப்பூர் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. வாழ்த்துறை என்று சொன்னாலும் முதலிலே பால சீனிவாசன் ஐயா அவர்கள் திறனாய்வு போன்று நடத்திவிட்டார்கள் என்று இங்கு இருப்பவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கும் எங்கள் நன்றி. தமிழவேல் சிவாலயம் ஜே. மோகன் ஐயா அவர்கள் என் தந்தையை பற்றி ஒரு செய்தி நான் வந்த நாள் தெரிந்து கொண்டேன். என் தந்தையோடு சைக்கிளை டபுள்ஸ் போயிருக்கேன்னு ஒரு புதிய செய்தி என்று நான் அவர்களிடம் தெரிந்து கொண்டேன். அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. கிரிஜா ராகவன் அவர்களுக்கும் எங்கள் பதிப்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது அவர்கள் சொன்னது போல ஒரு குடும்ப விழா. ஏற்புரை வழங்கிய திரு ஹரிகரன் ஐயா அவர்களுக்கும் எங்கள் நன்றி. 6 மணிக்கு ஆரம்பித்து 8 மணி வரை 2 மணி நேரம் பொறுமையாக அமர்ந்திருந்து இங்கு கேட்டிருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் பதிப்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாட்டு வாழ்த்து. வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு, வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம். அனைவருக்குமே நன்றி. நீடு வாழ்க, மகிழ்ச்சியுடன் விளங்குக என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.